Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் தாமரைபாடி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே 150 தென்னை மரங்கள், 400 கொய்யா மரங்கள் இருக்குங்க. ஒரு கிணறு வசதி, 3 போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. 6 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 23 லட்சம் மட்டுமே. ஃப்ரீ சர்வீஸோட இப்போது தோட்டங்கள் தோப்புகள் கிடைப்பது ரொம்ப ரேராக தாங்க இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். 3 ஏக்கரில் தென்னை மரங்கள், 150 தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த இடத்துலையே உங்களுக்கு ஒரு சிறிய வீடும் இருக்குது. ஆடு வளர்ப்பதற்கு ஆடு செட் ஒன்றும், மாடு வளர்ப்பதற்கேற்ற மாடு செட் ஒன்றும் உள்ளது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.